ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். தியான வசனம் சங்கீதம் 34:7, 34ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். சார்ஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான குட்டி தம்பி தன்னுடைய தாயாரிடத்தில் வந்து கேட்டான், அம்மா, நான் பாப்பாவை தூக்கி கொண்டு அந்த திடலிலே சென்று விளையாட விரும்புகிறேன் என்று சொன்னான். அப்பொழுது தாய் சொன்னார்கள், அவள் இப்பொழுதுதான் நடக்க ஆரம்பித்திருக்கிறாள், அவள் கீழே விழுந்து விடாதபடி நீ அவளை கவனமாக பார்த்து கொள்வாய் என்றால் நீ அவளை அழைத்து கொண்டு போ என்று கூறினார்கள். அதற்கு அந்த சிறுவன் சந்தோஷத்தோடு சம்மதித்து தன்னுடைய தங்கையை அழைத்து சென்றான். விளையாட்டுத் திடலில் அவர்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியோடு விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர்கள் விளையாடி கொண்டிருந்த இடத்தில் அந்த குடும்பத்திற்கு மிக தெரிந்தவராயிருந்த ஒரு முதியவர் அவர்களை கவனித்து கொண்டிருந்தார். அவர் அந்த சிறுவனை பார்த்து, தம்பி, நீ மிகவும் சந்தோஷத்தோடு உன் தங்கச்சியோடு விளையாடி கொண்டிருக்கிறாயே, அவளை எப்படி நீ அழைத்து வந்தாய்? அவளால் தனியாக நடக்க முடியுமா என்று கேட்டார். ஆம், சமமாயிருக்கும் நிலப்பரப்பில் அவளால் நடக்க முடியும் என்று சிறுவன் பதிலளித்தான். அப்படியானால் உன் வீட்டிற்கும் இந்த இடத்திற்கும் இடையில் பெரிய கற்கள் கிடக்கிறது அல்லவா, அவள் எப்படி அவற்றை கடந்து வந்தாள் என்று அந்த முதியவர் அந்த தம்பியினிடத்திலே கேட்டார். உடனே அவன் சொன்னான், அம்மா வீட்டிலிருந்து அவளை என்னோடு அனுப்பும்போது அவள் கீழே விழுந்து விடாதபடி அவளை கவனமாக பார்த்து கொள்ளும்படி என்னிடத்திலே சொன்னார்கள். எனவே கற்கள் தரையில் கிடந்த அந்த இடங்களில் அவளுடைய கால்கள் கற்களில் இடராதபடி அவளுடைய கரங்களை நான் பிடித்து அவளை தூக்கிவிட்டு உதவி செய்து கவனமாக நடத்தி அழைத்து வந்தேன் என்று கூறினான். அப்போது அந்த பெரியவர் அந்த தாயார் எவ்விதம் தன் மகனிடம் பிள்ளையை கவனமாக பார்த்து கொள்ளும்படி கூறி அந்த சிறுவனின் பொறுப்பில் சிறுமியை அனுப்பினார்களோ, அதுபோல தேவன் தம்முடைய பிள்ளைகளை கஷ்டங்களும் சோதனைகளும் நிறைந்த பாதைகளில் அவர்கள் கால்கள் இடராதபடி அவர்களை கவனமாக வழிநடத்தி செல்லும்படியாக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை இடுகிறார் என்பதை பெரியவர் நினைவு கூர்ந்தார். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்ற சங்கீதம் 91:11, 12 இந்த வசனங்களை அவர் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டார். தேவன் தம்முடைய ஜனங்களை பாதுகாத்து வழிநடத்தும் விதங்களை எண்ணி அவருடைய உள்ளம் நம்பிக்கையினாலும் சந்தோஷத்தினாலும் அதிகமாய் நிரப்பப்பட்டது.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது பரிசுத்த மத்தேயு 18:10, இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே கூறுகிறார். எனவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை காக்கும்படியாக தேவதூதர்கள் நமக்கு உண்டு. நீண்ட காலத்திற்கு முன் ஜீவித்த ஒரு பரிசுத்தவான் இவ்விதமாய் கூறுகிறார், நீ உலகின் எந்த ஒரு பகுதியில் எந்த ஒரு மூலையில் இருந்தாலும் உனக்காக நியமிக்கப்பட்ட தூதர்களுக்குரிய கனத்தை அவர்களுக்கு கொடுப்பாய் என்றால், மற்ற மனுஷரின் கண்களுக்கு முன்பாக துணிந்து நீ செய்யாத எந்த ஒரு செயலையும் அத்தூதர்களுக்கு முன்பாக செய்யாதே. அவர்கள் துக்கமடைந்து உன்னோடு தங்குவதற்கு தகுதியற்ற நிலையை நீ அடையாதபடி எவ்வளவு அதிக மரியாதையுடனும் தன்னடக்கத்துடனும் நீ அவர்களுக்கு முன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கவனித்து ஆராய்ந்து அறிந்து அவ்விதமாய் நடந்து கொள். நம்முடைய சத்துருக்களை நமக்கு முன்பாக துரத்தி நமக்கு ஜெயத்தை தர வேண்டிய அவர்கள் நம்முடைய அசதி நிமித்தம் துக்கப்பட்டு நம்மை விட்டு விலகிவிடாதபடிக்கு நாம் அதிக கவனமாயிருப்போமாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பலவிதமான நாசமோசங்களும் கோர சம்பவங்களும் நிகழுகின்ற கொடியதொரு காலகட்டத்தில் நாம் ஜீவித்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பேரிடர்கள், நிலச்சரிவுகள், வெள்ளங்கள், கிராமங்கள் மூழ்கி போன, நூற்றுக்கணக்கான மக்கள் ஜீவனை விட்டுவிட்டார்கள். மேக வெடிப்பு என்று சொல்லி மழை பொழியக்கூடிய அவைகளின் நிமித்தமாய் வரக்கூடிய பலவிதமான இடர்பாடுகள், இவைகளெல்லாம் மனிதர்களாகிய நம்மை எந்த சமயம் என்ன நேரிடுமோ என்ற கலக்கத்தையும் பீதியையும் கொண்டு வந்திருக்கிறது. ஆனாலும் தேவனுடைய பிள்ளையாகிய உனக்கு தீமைகள் நிறைந்த இவ்வுலகத்தில் எனக்கு பாதுகாப்பு உண்டா என்று பல கேள்விகள் உன்னுடைய மனதிலே எழும்பலாம். அவ்விதமான எண்ணம் கொண்டு நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் உனக்கு மெய்யான பாதுகாப்பு உண்டு. சங்கீதம் 34:7 அதைத்தான் சொல்லுகிறது. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். உன் எண்ணங்களையும் நினைவுகளின் தோற்றங்களையும் உன் உட்கார்தலையும் எழுந்திருக்குதலையும் கர்த்தர் காண்கிறார் என்ற உணர்வோடு நீ எவ்விதத்திலும் அவரது உள்ளத்தை துக்கப்படுத்தி விடாதவாறு உன்னை தேவனுக்கு பயப்படுகிற பயத்திலே காத்துக்கொள்வாய் என்றால் கர்த்தருடைய தூதர்கள் உன்னை சுற்றிலும் எப்பக்கத்திலும் இருந்து உன்னை பாதுகாப்பார்கள். கர்த்தருக்கு பயந்தவர்கள் மேல் அவருடைய கிருபை பெரிதாயிருக்கிறது, அவருடைய கிருபை அவருக்கு பயந்தவர்கள் மேல் இருக்கிறது என்பதாக 103ஆம் சங்கீதத்திலே சங்கீதக்காரன் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கலாம்.
தானியேல் ஒரு இரவு முழுவதும் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட்டிருந்தும் சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். சிங்கங்களின் கெபியிலும் தேவன் அவனை சுகமாய் தங்கியிருக்க செய்தார். காரணம், அவன் அந்நிய தேசத்தில் தன் ஆவிக்குரிய ஜீவியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு அனுகூலமற்ற முற்றிலும் முரண்பாடான சூழ்நிலையின் மத்தியில் இருந்த போதிலும் கூட தன்னுடைய வாழ்வில் தான் தீட்டுப்படுவதில்லை என்ற உறுதியான தீர்மானம் உள்ளவனாயிருந்தான். தானியேல் மாம்சமாயிருக்கிறவர்களோடு கூட வாசம் பண்ணாதவனாய் தன்னில் மாம்சீகமில்லாத தெய்வீகமான ஒரு பரிசுத்தவானாயிருந்தான். மாம்சீக சிந்தையை முழுமையுமாய் வெறுத்தவனாயிருந்தான். அவனுக்குள்ளாக பரிசுத்த தேவர்களுடைய ஆவியும் விசேஷித்த ஆவியும் காணப்பட்டது. அவன் உண்மையுள்ளவனாயிருந்தான். தினம் 3 வேளையும் தன்னுடைய தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்துகிறவனாயிருந்தான். அவன் இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கிற ஒரு தேவ பிள்ளையாயிருந்தான். தேவனுக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் அவன் குற்றமற்ற மனச்சாட்சி உடையவனாயிருந்தான். தன்னுடைய ஆண்டவர் பேரிலே அவன் விசுவாசம் வைத்திருந்தான். தானியேல் இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடையவனாயிருந்தபடியினால் மாத்திரமே சிங்கங்களால் அவனை சேதப்படுத்த முடியவில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய நிலவரம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, தேவனோடு உள்ள உறவிலே நீ இருக்கிறாயா? எடுத்துக்கொண்ட தீர்மானத்திலே நிலைத்திருக்கிறாயா? எண்ணிப்பார். தானியேலின் தேவன் இன்றைக்கும் உனக்காக ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய பாதுகாக்கும் வல்லமை இன்னும் குன்றி போகவில்லை. நீயும் தானியேலைப் போல உன்னிலே தெய்வீக நற்பண்புகளை காத்துக்கொள்வாய் என்றால் தானியேலை ஜெயத்தோடு பாதுகாத்த தேவனின் வல்லமை உன்னையும் எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்கும். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். அவர் உன்னை அழிவுக்கும் பாதாளத்தின் வல்லமைக்கும் சாபத்திற்கும் தப்புவித்து எல்லா தீமை நின்று ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். நீ விசுவாசத்தை கொண்டு தேவ பலத்தினாலே காக்கப்பட முடியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எனும் தேவதாசர்கள் 7 மடங்கு அதிகமாய் சூடாக்கப்பட்ட அக்கினி சூளையில் போடப்பட்ட போதிலும் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி ஒரு சேதமும் இன்றி அவர்களை விடுவித்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். காரணம், அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறு எந்த ஒரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி தங்கள் சரீரங்களை ஒப்புக் கொடுத்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இவ்விதம் நம்முடைய ஜீவனுள்ள தேவனுக்காக பக்தி வைராக்கியமாய் ஜீவிப்போம் என்றால் நாம் சந்திக்கிற எந்த விதமான அக்கினிமயமான சோதனைகளிலும் அவர் நம்மோடு இருப்பார். நம்முடைய எல்லா நெருக்கங்களிலும் அவர் நெருக்கப்படுவார். அவருடைய சமூகத்தின் தூதனானவர் நம்மை அச்சோதனைகளில் நின்று மீட்டு பாதுகாப்பார்.
ஏசாயா 63:9 வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடே சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி, ஒரு நாளல்ல இரு நாளல்ல, எந்நாளும் அவரை காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்பதாக உபாகமம் 33:12 கூறுகிறது. இந்த வார்த்தை என்னுடைய நிறைவேறுவதற்கு நான் என் ஆண்டவரோடு இருக்கிறேனா? ஆண்டவருக்கு பிரியமானவனாக இருக்கிறேனா? அவரோடு தங்கி இருக்கிறேனா? எசேக்கியா ராஜாவின் நாட்களில் யூதாவுக்கு விரோதமாக யுத்தத்திற்கு வந்த அசீரிய ராஜாவாகிய சனகெரிப்பின் நிமித்தம் எசேக்கியா பண்ணின விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். ஒரு ராத்திரியில் தானே கர்த்தருடைய தூதன் புறப்பட்டு அசீரியரின் பாளையத்தில் 180,000 பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்கள் எல்லாரும் செத்த பிரேதங்களாக கிடந்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரா சகோதரி, நீங்களும் நானும் ஜீவனுள்ள தேவனுக்கு உண்மையுள்ள சாட்சியாக ஜீவிக்கும் போது நமக்கு விரோதமாய் சத்துருவின் சேனைகள் பலமாய் எழும்பி வந்தாலும் நாம் அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது நமக்காக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி சத்துருக்களை எல்லாம் சங்கரிப்பார் என்பது எவ்வளவு ஆணித்தரமான நிச்சயம் என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவ தூதர்கள் தேவ பிள்ளைகளுக்கு பணிவிடை ஆவிகளாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போஸ்தலர்கள் அங்கே சிறைச்சாலையிலே வைக்கப்பட்ட பொழுது கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்று கூறியதை அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 18 முதல் 20 வசனங்களிலே நாம் பார்க்கிறோமே. அப்போஸ்தலனாகிய பேதுரு கொலை செய்யப்படுவதற்காக குறிக்கப்பட்டிருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே சபையார் அவருக்காக தேவனை நோக்கி ஊக்கமாக ஜெபித்துக் கொண்டிருக்கையில் ஒரு தூதன் மூலம் சிறைச்சாலையிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டதை குறித்து நாம் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜெபிக்கிறவர்களை சேதப்படுத்தக்கூடிய எந்த ஒரு வல்லமை இந்த பூமியிலோ பாதாளத்திலோ இல்லை என்பதை உணர்ந்து நம்மை அவருடைய திருக்கரத்திலே ஒப்புக் கொடுப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, நீர் எங்களுக்காக தேவதூதர்களை பணிவிடைகளின் ஆவிகளாக நீர் வைத்திருப்பதற்காக எமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் எங்கள் மேல் எவ்வளவு கரிசனையும் அக்கறையும் உடையவராக, எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராக, எங்களை பாதுகாக்கிறவராக இருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை பலப்படுத்தும் உம்முடைய வல்லமைக்காக, எங்களை பலப்படுத்துகின்ற உம்முடைய தூதர்களின் சேவைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நாங்கள் கற்றுக்கொண்டவைகளிலே நிலைத்திருக்க எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.